மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்தார். அதோட அர்த்தம், நம்ம மனுஷங்க வந்து ஒரு சாப்பாடை வாங்குறதுக்கு போகிறோன்னா காசு கொடுத்து ஒரு நல்ல ருசியான சாப்பாடை வாங்கிட்டு வருவோம். அந்த சாப்பாடு கெட்டு போச்சுன்னா நாம் விலை கொடுத்து வாங்கின அந்த சாப்பாடு கெட்டு போச்சுங்கிற ஆதங்கமும் கோவமும் எரிச்சலும் வரும். நம்ம திட்டக்கூட செய்வோம். ஆனால் மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து கெட்டுப்போன சாப்பாடை வாங்குறதுக்காக அவர் வந்தார். எதால்? ரூபாயால் இல்லை, அவரோட இரத்தத்தால். அந்த கெட்டுப்போன சாப்பாடு நம்ம பாவியாகிய மனுஷங்க தான். நாம் செஞ்ச பாவத்து நிமித்தமாக நம்ம கெட்டுப்போன ஒரு வாழ்க்கையை கெட்டுப்போன ஒரு பதார்த்தங்களாக இருக்கும்போது மனுஷகுமாரன் நம்மளை வந்து அவரோட இரத்தத்தால் அந்த கெட்டு போனதை நாம் வாங்கினா அது வந்து பரிசுத்தமாக்கப்படும், பரிசுத்த சாப்பாடாக மாறும்னு சொல்லி தான் அவரோட இரத்தத்தை கொடுத்து இந்த உலகத்தில் நம்மளை வந்து ரட்சிக்கிறதுக்காக வந்தார். அவர் நல்ல உங்களா வாழ்கிற ஒருத்தங்களுக்காக இந்த உலகத்துக்கு வரல. பாவியாக கேடுகெட்டத்தனமாக வாழ்கிற ஒவ்வொரு பாவியான மனுஷனுக்காகவும் அவரோட இரத்தத்தை கொடுத்து நம்மளை எல்லாத்தையுமே அவர் வாங்கியிருக்காரு. ஆனால் எந்த ஒரு வருத்தமும் இல்லை. நம்மளோட ரத்தத்தை சிந்தி இந்த பாவிகளை எதுக்காக வாங்கணுங்கிற எதுவுமே அவருக்கு தோணலை. நான் வாங்கினா என்னோட ரத்தத்தால் வாங்கினா இந்த பாவிகள் ரட்சிக்கப்படுவாங்க, அவங்களும் நல்ல மனிதர்களாக மாறுவாங்கங்கிற எண்ணத்தில் தான் அவர் இந்த உலகத்துக்கே.